அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லகையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி எட்டு, பகைத்திறம் தெரிதல். பகையென்னும் பண்பில்லாத ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்றன்று. வில்லேர் உளவர் பகைகொளின் கொல்லற்க சொல்லேர் உளவர் பகை. ஏமுற்ற வரினும் ஏழை தமியனாய்ப் பல்லார் பகைவர் கொளின். பகைநட்பங் கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. தன்துணை இன்றால் துணை பகையிரண்டால் தானொருவன் இன்துணையாக் கொள்கவற்றுள் ஒன்று. தேரினும் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகான் விடல். நோவற்க நொந்தது அறியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து. வகையறிந்து தற்செய்த தற்காப்பு மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. இலை இலைதாக முள்மரம் கொள்க கலையுணர் கைக்கொள்ளும் காழ்த்த இடத்து. உள்
உயிர்ப்ப.
உயிர்ப்ப உளரல்லார் உளரல்லார் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். நன்றி.